Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் சைட் டிஷ், ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் லஞ்சில் கூட கொடுத்து அனுப்பலாங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் நகட்ஸுங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ போன்லெஸ் chicken எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பிரெஸ்ட் சரிங்களா. இதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணிலாம் வடிகிற அளவுக்கு சுத்தமாக இருத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை க்யூபாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிடணும் நம்ம, சரிங்களா. இதை எடுத்து வச்சுருங்க பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி, நீங்கள் எடுக்கணுன்னா கீமா கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுத்தமாக செய்யணுன்னா வீட்டில் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் அறுத்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா அது நல்லா மேஷ் ஆகிடுங்க கீமா மாதிரி. இப்போ நான் மிக்சியில் போட்டுக்கிறேன் சரிங்களா. இப்போ நான் இதை கட் பண்ணிவிட்டு அரைச்சின்னு வந்துட்டு காட்டுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டேன். ஒரு பீஸ் போட்டு கட் பண்ணி பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுது. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுன்னு இதையும் அதே மாதிரி கட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இப்போ நான் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாலாம் போட்டு. நான் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் சரிங்களா. ஒரு அரை டீஸ்பூன் லெமன் விட்டுக்கலாம். ஏன்னா நான் புழிஞ்சு வச்சுருக்கேன் அரை லெமனை வடிகட்டி சரிங்களா. நம்ம கொஞ்சம் நம்ம ஸ்டைலில் மாற்றிக்கலாம், இந்தியன் ஸ்டைல் சரிங்களா. இதில் நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி மிக்சிலேயே அரைச்சி ஜூஸ் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி இல்லைன்னா துருவிட்டு கூட நீங்கள் இதை ஜூஸ் எடுத்துகிட்டு இதை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை ஒரு சின்ன வெங்காயம், இல்லைன்னா இப்போ வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் துருவி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு சரிங்களா. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், இதை நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். நான் இதை வீட்டில் தாங்க செஞ்சேன். ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சியில் ஒரு ரெண்டு ஓட்டை போட்டிங்கன்னா ஆகிடும். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம நாங்கள் நம்ம செஞ்சுக்கலாம் சரிங்களா. இது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போடுவேன். ஏன்னா இதில் மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்க்கறதில்ல, இருந்தாலும் மஞ்சள் பொடி நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். உப்பு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன்றதை முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க சரிங்களா. இதையும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. போட்டு உங்கள்கிட்ட chicken மசாலான்னு ஒன்று வரும், ஒயிட் கலரில் இருக்கும். chicken மசாலானா கரம் மசாலாலாம் போட்டு இல்லைங்க, பிளெயின் மசாலான்னு ஒன்று இருக்குது, chicken மசாலான்னு. அது இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நான் போடல, சரிங்களா? இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம கையை கொண்டு தாங்க மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், நல்லா நம்ம பிசைஞ்சிட்டோம். பாருங்கள், இது ரொட்டி மாவு பதத்தில் இருக்குது. இப்படி தாங்க இருக்கணும். இதில் நம்ம ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலை. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டில் இருந்த ஜூஸ், வெங்காயத்தில் இருந்த கொஞ்சம் நெஞ்ச ஜூஸ், அதுதாங்க. தண்ணி இதில் சுத்தமாக விடக்கூடாது. இப்போ இதை அப்படியே வச்சிடுங்க. இதுமாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக நம்ம சிக்கனெல்லாம் அரைச்சோம், அழகாக வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லது பொருளை கொடுங்க குழந்தைங்களுக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ம் இப்போ இதை வச்சிடலாங்க. இப்போது இதுக்கு வேண்டிய ட்ரை ஐட்டம்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதுலேயே ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கணுங்க. இதை நம்ம பிச்சு போட்டு இதை கொஞ்சம் அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா பவுட்ரு ஆக்கிக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கப்பு நம்ம மைதா போட்டுக்கலாம். அதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க அதை. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பிரெட் கிராம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா? இதை பாருங்கள். இது நீங்கள் மார்க்கெட்லேயே வாங்கிக்கலாம். உடனே ரெடி பண்ணும் வீட்டில் டக்குன்னு இந்த மாதிரி செய்யணுன்னா நீங்கள் வீட்டிலேயே ப்ரெட் இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி போட்டு வச்சுக்கலாம் பிளேட்டில். சரிங்களா? இப்போ பிளேட்டில் இதையும் போட்டு வச்சுக்கலாம். இப்படி வச்சுருங்க ஒரு ஓரமாக. இப்போ பார்க்கலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிப்போங்க. அதுலேயும் நான் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேங்க. இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் பால் விட்டுக்கோங்க. எனக்கு அளவு தெரியும், அதனால நான் விட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அளவாக விட்டுக்கோங்க. காசி ஆற வச்ச பால் தாங்க. இப்போ இதை நல்லா அடிச்சுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி வர அளவுக்கு அடிச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுது. பாலும் முட்டையும் மிக்ஸ் ஆகிடுது பாருங்கள். அதில் நான் பெப்பரும் ஒரு கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை நான் போடும்போது தனித்தனியாக போட மாட்டேங்க, லிஸ்ட்டில் மொத்தமாக போட்டுடுறேன். நீங்கள் கொஞ்சம் பிரித்து எது எதில் என்னென்ன போடணுன்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video வை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நல்லா நமக்கு புரியும். சரிங்களா? குழந்தைங்களுக்கு வீட்டில் நல்ல பொருளாக கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை, எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால் பால் மாறாமல் கொஞ்சம் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு நல்லா இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். டீப் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா. சரிங்களா? பேக்கில் போட்டு நல்லா அழகாக பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவையானப்போ ஒரு ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் குழந்தைங்களுக்குன்னு எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் லன்ச்லேயும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ஸ்கூல்லேருந்து வீ வீட்டுக்கு வந்தால் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. நான் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற video லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பார்த்துக்கலாங்க. அடுத்து பாருங்கள், நான் பிரெட் கிராம் வீட்லேயே செஞ்சுட்டேன். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா கடையில் கூட ஆன்லைன் ஆஃப்லைன் உங்களுக்கு கிடச்சிடும். ஆ இது அப்புறம் மைதா, கார்ன்ஃப்ளவர், இதுலேயும் கொஞ்சம் உப்பு பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுலேயும் முட்டையிலையும் அதே மாதிரி. ஏன்னா இந்த அளவுக்கு அதில் உப்பு நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதனால இதிலெல்லாம் வேணும் இல்லைங்களா? அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். ப்ரெட்டில் மட்டும் போடல, ஏன்னா ப்ரெட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதே மாதிரி ப்ரெட் கிராம் பண்ணும்போது நீங்கள் ஸ்வீட் இல்லாத ப்ரெட் வாங்கிக்கோங்க. ஏன்னா சென்னையில் முக்கால்வாசி நம்மளுக்கு ஸ்வீட்டோடு உள்ள மில்க் ப்ரெட் தான் அதிகமாக கிடைக்கும். அதனால சால்டட் ப்ரெட் வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பொருள்லாம் பண்ணும்போது. ஓகேங்க, இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பட்டர் பேப்பர் போட்டிருக்கேங்க. அதில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்படி எண்ணெய் தடவிங்க, அப்போ தான் அது ஒட்டாமல் வரும். சரிங்களா? நான் பாதி கொஞ்சம் வச்சிடுறேன். நான் ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதை நல்லா கட்டமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கட்டம் கட்டமாக கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னது பெருசு கட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. பாருங்க, இதை எடுத்துடலாம். பாருங்க, இதை இப்போ லெவல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச ட்ரை இன்க்ரீடியன்ட்டில் இந்த மாதிரி அப்படி பண்ணி அப்புறம் இந்த முட்டையில் அப்புறம் ஜாஸ்தி வேணாங்க, இதை திரும்பி அவ்வளோதாங்க. இதை எடுத்து எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இது மாதிரி பண்ணி நீங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் பதினஞ்சு நாள் இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்போவே செய்து அப்போவே ஃபினிஷ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம். செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஏதாவது பர்த்டே பார்ட்டி அது இதுன்னு வருதுன்னா முதலே கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. சரிங்களா? இப்போ மொத்தமாக நான் இதெல்லாம் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தடும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ அந்த மாதிரி கட்டம் போடுறதுக்கு முடியல, பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னிங்கன்னா இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு மாவு கையில் தடவிக்கிட்டு இதை உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருண்டைகளை எடுத்துகிட்டு என்ன அதே மாதிரி தாங்க வடை தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஆ தட்டிட்டு அதே மாதிரி தான் இதுவும் மெலிசாக வேணுமா கொஞ்சம் மெலிசாக தின்னாக வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் திக்காக வேணுமா திக்காக வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இதே மாதிரி தான் இது அந்த மாதிரி மைதாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு முட்டையில் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெண்டு ரெண்டு வாட்டி பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. அதனால தான். சரிங்களா? இல்லை ஒரே டைம் போதும் நினச்சா ஒரே டைம்னு எடுத்துருங்க, ஒரே தடவை பண்ணி வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நான் மொத்தமாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணும்போது காட்டுறேங்க, பார்க்கலாம். நான் உங்களுக்கு ரெண்டு டைப்பாக பண்ணி காட்டியிருக்கேன், ஒன்று ரவுண்டு, ஒன்று ஸ்கொயர். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக நான் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேங்க, எண்ணெய் கடாய் வச்சிட்டேன், அது சூடாகட்டும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒரு அரை ஹவர் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க ஒரு ஒன் ஹவர், இல்லைன்னா டீப் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை ஹவர் வச்சு எடுத்துருங்க. சரிங்களா? அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா?
பார்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரியே ரெடி பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வருங்க ஃப்ரை. ம் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நம்ம நல்லா சுத்தமாக சுகாதாரமாக பண்ணலாங்க. இதில் எந்த மிக்ஸும் கிடையாது இல்லைங்களா? வெறும் chicken, பிரெட் கிராம், அவ்வளோதாங்க. மைதா, கார்ன்ஃப்ளவர் அதான் போட்டிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நான் வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் கொஞ்சம் ஒரு வெங்காயம் அதோட நல்லா துருவிட்டு ஜூஸ் எடுத்துருங்க. பிழிஞ்சிட்டு இதை போடுங்க. பண்ணிங்கன்னா ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம சிக்கனில் வந்து நான் ப்ரெட் கிராம்லாம் எதுவும் மிக்ஸ் பண்ணல. நம்ம வந்து chicken வந்து நல்லாவே அரைக்கும் போதே தண்ணி கிண்ணி விடாமல் இருக்கத்தோட்டு நல்லா சூப்பராக டைட்டாகவே வந்துடுது பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஒன்றுமே நான் போடல, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வேணால் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். ஒன்லி நம்ம பெப்பரும் மிளகாய் தான் இடித்து அரைச்சி போட்டிருக்கோம், மிளகாய். சரிங்களா? சரி, இப்போ எண்ணெய் சூடாகிடுத்து. சூடாக இருந்தும் இது சூடில் போ எண்ணெய் சூடாக இருக்கும் போது போட்டு அப்புறம் ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க. இல்லைன்னா மேலே ப்ரௌனாக கோல்டன் ஆகிடும், உள்ளே வேகாது. சரிங்களா? இப்போ போட்டுடலாம். இப்போ ஸ்லோ பண்ணிட்டேன் நான். உடனே எவ்வளோ வருதோ அவ்வளோ மட்டும் போடுங்க, ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இப்போ ஒரு அஞ்சு போட்டிருக்கேன், பார்க்கலாம் ஃப்ரை ஆகட்டும். ஒரு சைடு கோல்டன் ஃப்ரை ஆகிடுதுங்க, திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி சின்னதாக ஒரு ஃப்ரை பேன் கடாய் வச்சு போகிறீங்க. இதெல்லாம் பொரிச்சு எடுத்துகிட்டு உடனே நீங்கள் chicken கிரேவி எதனா பண்ணுறதுனா இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லைன்னா ஒரு ஆற வச்சு ஊற்றி வச்சுருக்கோம். chicken கிரேவி பண்ணும்போது ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே இதை யூஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கீழே ஊற்றி ஊற்றிடுங்க. சரிங்களா? உடம்பு இல்லைன்னா உடம்புக்கு நல்லது இல்லை, இது கெடுதி. நம்ம ஃப்ரை பண்ணிதே திரும்பி திரும்பி ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. நான் ஸ்லோ ஃபயரில் பொரிச்சிட்டேன். திருப்பி திருப்பி போட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். ரெண்டாவது இது போட்டுக்கலாம். ரெண்டாவது பேட்ச் போடலாங்க. நல்லா கம கமன் வாசனை வருதுங்க. இப்போ ஃப்ரை ஆகிடுது நல்லா. அப்படி உங்களுக்கு இதெல்லாம் ஒயிட்டாக இருக்குது, இதுவும் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இப்படி இப்படி பண்ணுங்கள், கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க, அது ஃப்ரை ஆகிடுங்க. திருப்பி போட்டு ஒரு அழுத்தம் கொடுங்க, வெந்துடுது. அது எப்படி பொங்கி வரும், நல்லா உபரியாகி வரும் பாருங்கள். அப்போ அது வெந்துடுத்துன்னு தான் அர்த்தம். எடுத்துடலாங்க. திரும்ப நம்ம கொஞ்சம் இதை ஹை பண்ணி எண்ணெயை கொஞ்சம் நல்லா சுட வச்சுக்கலாம். சுட வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் திரும்பி இதே மாதிரி போட்டுக்கலாம்.
இப்போ இதையும் நான் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரலும் ஃப்ரை பண்ணலாங்க, பார்க்கலாம். பாருங்கள், செகண்ட் பேட்சும் நான் சுட்டு முடிச்சிட்டேங்க. அதே மாதிரி அது இருக்கிறதையும் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது, அதையும் சுட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு பீஸ் வந்ததுங்க. நான் வந்து இப்போ ஒரு பதினாறு பீஸ் தான் செஞ்சேன். மீதி டீப் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறமா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு அதை சுட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க, லாஸ்ட் பேட்சும் பேட்ச் நான் முடிச்சிட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச chicken Nuggets ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? குழந்தைங்களுக்கு லன்ச் டைமில் ஸ்நாக்ஸில் பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கொஞ்சம் நீங்கள் பண்ணும்போதே பிரிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் தனியாக ஒரு பங்கு மாவு எடுத்து வச்சுட்டு, ஒரு கொஞ்சம் chicken எடுத்து வச்சுட்டு, அதே மாதிரி ஒரு பங்கில் நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காரசாரமாகவும் கொஞ்சம் இந்த மாதிரி பசங்களுக்கு காரம் இல்லாதையும் பண்ணலாங்க. நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது உள்ளெல்லாம். ம் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் அடுத்த video வில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.